வாய்ஸ் ஆஃப் டிஎன் நடத்தும் திருடப்பட்ட குடியரசு கருத்தரங்கம். உரையாற்றுவோர் பரகல பிரபாகர், அரசியல் பொருளாதார வல்லுநர். ஒருங்கிணைப்பு தோழர் மருதையன். நாள் இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு. இடம் அன்பகம் தேனாம்பேட்டை. அனைவரும் வருக.
அப்படியே அந்த இடது கையில் வச்சு அப்படி ஒரு அமுத்து அமுத்துங்க. அப் அப்படி அமுத்துங்க. அமுத்திட்டு அப்படியே வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுங்க, வெளியே எடுங்க. இங்கே பாருங்க. அதான் கேட்கணுமே, ஏன்டா வந்து பிள்ளையாரை கொலை பண்ணணும்னு கேட்கணும். ஒரு இயேசு எங்கேயா கொலை பண்ணுறாங்களா?
இல்லையா?
அல்லாவை கொலை பண்ணுறாங்களா?
இல்லையா?
காளியை கொலை பண்ணுறாங்களா?
இல்லையா?
ஏன் பிள்ளையாரை மட்டும் ஏன் பண்ணணும்?
அதான் தெரியல. அதான்
அதை தான் கேட்கணும். அதுதான் உங்கள் மூளையை மாற்றி வச்சுருக்காங்க. நாங்கள் சொல்கிற அதுதான். சரி, இப்போது உங்களுக்கு வந்து பிடிச்ச சாமி விநாயகர் சொல்லிட்டீங்க. விநாயகர் மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா ஒத்துக்குவீங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கயிறை வந்து கரெக்டாக வந்து நடுவில் வெட்டணும். நடுவில் வெட்டுங்க. அப்பா, இப்போ எத்தனை துண்டாக வெட்டியிருக்கீங்க?
ரெண்டு துண்டாரு.
ரெண்டு துண்டாக வெட்டியிருக்கீங்க. சரி, ஒரு கயிறை பிடிச்சி வெட்டிவிட்டீங்க. இந்த வெட்டின கயிறு ஒட்டுமா?
அதை ஒட்டாது சார்.
ஒட்டாது. மந்திர கிந்திரம் இந்த பிள்ளையாரே ஒட்டிக்க, முருகா ஒட்டிக்க, இயேசுவை ஒட்டிக்க, அல்லா ஒட்டிக்க, ஒட்டிக்காது. இதுக்கு ஒரு மந்திரம் சொன்னால் ஒட்டிக்கும். சொல்கிறீங்களா? அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க,
அண்ணா அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க,
தந்தை பெரியார் வாழ்க,
தந்தையார் பெரியார் வாழ்க.
கயிறே ஒட்டிக்கோ.
கையிலே ஒட்டிக்கோ.
ஆ அப்படின்னா அழகாக ஒட்டிக்கும். இந்த பாருங்க, சூப்பராக ஒட்டிக்கும். இப்போ அந்த தட்டில் விழுந்த காசு ஆறு லட்சம் ரூபா. இந்த வண்டு பொம்மை இருக்குது. வண்டு பொம்மை இருக்கா? இது பால் குடிக்குது பாருங்க. ம் இப்போ யாராவது காசு போடுவீங்களா? இந்த வண்டு பொம்மை பால் குடித்தா காசு போட மாட்டீங்க, சிரிப்பீங்க. ஆனால் பிள்ளையார் பொம்மை பால் குடித்தா காசு போடுவீங்க. இதுதான் அவன் பாப்பா உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது. உங்கள் பணத்தை தானே தவிர உங்கள் பக்தியை கிடையாது. ஒரு தும்மல் ஒன்று போடுங்க, சும்மா போடுங்க. இங்க தினம் போடுவீங்களா?
அதுலையா
அப்புறம் என்ன தும்மல் போடுங்கன்னா முட்டை போடுறீங்க? ஆகாமிங்க, ஆகாமிங்க, முழுங்கிடலாம், ஒன்றாவது. இங்கே வாங்க ஐயே, ஆ ஆகாமிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஏழவனாயிரம்
இங்கே இங்கே பக்கத்தில் வாங்க. ஆகாமிங்க, ஆகாமிங்க, சும்மா அப்படியே அப்படியே முழுங்கிடுங்க, முழுங்கிடுங்க. இறங்குதா?
இல்லையா?
இறங்கும். வயிற்றுல இருக்க எடுங்க, எடுங்க, இதுக்குள்ளே போடுங்க, எடுங்க, இப்படி எடுங்க, இப்படி எடுங்க. ஆ போடுங்க அதில். ஆ அங்கே இங்கே பாருங்க. இல்லைங்கிறீங்க, நீங்கள் தான் எடுத்து போடுறீங்க. அந்த முட்டை அங்கே இருக்குது. ஆ ஒன்றை வச்சுருங்க, அதையும் ரெண்டாக கிளிங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க, ஒன்று என்கிட்ட கொடுங்க. எது வச்சுக்கிறீங்க? இதுவா அதுவா?
இந்த
அதை வச்சுக்கிறீங்களா? அப்படியே மடிங்க, அப்படியே சின்னதாக மடிங்க, அப்படியே அப்படி மடிங்க, அதையும் சின்னதாக மடிங்க. அப்படியே அந்த இடது கையில் வச்சு அப்படி ஒரு அமுத்து அமுத்துங்க. அப் அப்படி அமுத்துங்க. அமுத்திட்டு அப்படியே வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுங்க, வெளியே எடுங்க. இங்கே பாருங்க.
என்னாச்சு?
பேப்பர் உங்கள் கையில் நோட்டு இருக்குது, அதான் தெரியலையே.
எப்படி? அதுதான் தெரியல. சரி, உங்களுக்கு பிடிச்ச சாமி என்ன சாமி?
விநாயகர்
விநாயகர். இன்னும் ஒரு பத்து நாளில் என்ன பண்டிகை வருது?
எல்லாம் எதையும்
விநாயகர் சதுர்த்தி வருது. அப்போ என்ன பண்ணுவாங்க பிள்ளையார?
கடல் எடுத்துன்னு விடுவாங்க,
அந்த மைக்கிட்ட பேசுங்க.
கடல் எடுத்துட்டு போய் விடுவாங்க.
கடலில் போட்டுருவீங்களா? கடல்லையா? மைக்கில் பேசுங்க.
கடல் கடல் சாமி விநாயகர்
யார? விநாயகரை தூக்கி ஏன் கடலில் போடுறீங்க? இப்போ கடவுள் இல்லைன்னு சொல்கிற நாங்கள் எந்த விநாயகரையும் தூக்கி எங்கேயும் போடுறதில்லை. நீங்கள் கடவுள் உண்டுங்கிறீங்கல்ல, பிடிச்சவர் விநாயகர் தானே, அவரை தூக்கி கடலில் போடலாமா?
போடக்கூடாது.
ஏன் போடுறீங்க?
கறி இதுக்கோசம் போடுறாங்க.
கரிக்கிறதுக்கா?
க கறி இது
எதுக்கு கரைக்கிறீங்கிறேன்? எதுக்கு அதை கரைக்கணும்? புளியா கரைச்சி குழம்புல ஊற்ற போறீங்களா?
இல்லையே, அது மக்களை தான் கேட்கணும்.
அதான் கேட்கணுமே. ஏன்டா வந்து பிள்ளையாரை கொலை பண்ணணும்னு கேட்கணும். ஒரு இயேசு எங்கேயா கொலை பண்ணுறாங்களா?
இல்லையா இல்லையா இல்லையா,
அல்லாவா கொலை பண்ணுறாங்களா? காளியை கொலை பண்ணுறாங்களா? ஏன் பிள்ளையாரை மட்டும் ஏன் பண்ணணும்?
அதான் தெரியல. அது
அதை தான் கேட்கணும். அதுதான் உங்கள் மூளையை மாற்றி வச்சுருக்காங்க. நாங்கள் சொல்கிற அதுதான். யார் சொன்னாலும் நம்பாதீங்க. இது நிஜம் ஐநூறுரூவாயான்னு பாருங்க. அந்த பேப்பரை கீழே வச்சுருங்க. இது நிஜம் ஐநூறுரூவாயான்னு பாருங்க. நிஜம் நோட்டான்னு பாருங்க.
ஒரிஜினல் நோட்டு தான்,
நிஜம் நோட்டு தான். இப்போது என் இடது கையில் என்ன இருக்குது? இடது கையில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. நல்லா உத்து பார்க்கணும், இந்த ஏமாந்துடக்கூடாது. இந்த இடது கையில் ஒன்றும் இல்லை இல்லையா? இப்போ இந்த கையில் வந்து எவ்வளோ ரூபா வச்சுருக்கேன்?
ஐநூறுரூவா நோட்டு.
ஐநூறுரூவா நோட்டு இருக்குதா? எங்கே போச்சு?
அதான் தெரியலையா,
என்ன தெரியலங்கிறீங்க. இதில் வேற இதில் தான் இந்த ஐநூறுரூவா இதில் இருக்கான்னு பாருங்க.
இதுல இல்லையா, எதுவுமே இல்லை சார்.
பாருங்க, நல்லா பாருங்க. நல்லா ஒன்று நல்லா பார்த்துட்டீங்க.
எல்லாம் பார்த்துட்டேன்.
நான் சொல்கிறேன், இதில் தான் அது வந்து இருக்குது. இங்கே பாருங்க, பிரித்து பாருங்க, இதில் தான் இருக்குது. என்ன தான் பார்த்தீங்க? இதில் இதில் ஒன்றும் கிடையாது, அதில் தான் இருக்குது. பிரித்து பாருங்க. அதான் கையில் கொடுத்து அந்த ஐநூறுரூவா இதில் இருக்கா பாருங்கன்னு பார்த்துட்டு இல்லைங்கிறாரு. நல்லா பார்க்கணும், புரியுதா? சரி, இப்போது உங்களுக்கு வந்து பிடிச்ச சாமி விநாயகர் சொல்லிட்டீங்க. விநாயகர் மாதிரி ஒரு குழந்தை பிறந்தா ஒத்துக்குவீங்களா? இல்லை இல்லை, சும்மா கேட்டேன். யானை துதிக்கையோட யானை மூஞ்சியோட ஒரு குழந்தை பிறந்தா ஒத்துக்குவீங்களா, ஒத்துக்க மாட்டீங்களா?
அது சில பேருக்கு நந்திருக்குது,
நடந்திருக்கு. எந்த ஊரில்
கேள்விப்பட்டிருக்கிறாங்க, நந்திருக்குது, பார்க்கல.
கேள்விப்பட்டீங்க? பார்க்கல. கேள்விப்படுறது எல்லாமே பொய் தான். முருகன் வந்து மயில் மேலே பறந்தாங்கிறான். மயில் எத்தனை கிலோ இடம் இருக்கும்? நாலு கிலோ இருக்குமா? அது மேலே ஒரு ஐம்பது கிலோ பையன் பறக்க முடியுமா?
அது
எலி என்ன இடம் இருக்கும்? எலி எவ்வளோ பெருசு இருக்கும்?
ஒரு அரை கிலோ ஒரு கிலோ
அரை கிலோ இருக்கும். பிள்ளையார் என்ன இடம் இருப்பார்?
நம்மள மாரி தான் இருக்கும்.
ஐம்பது ஒரு அறுபது எழுபது கிலோ இருப்பார். அறுபது எழுபது கிலோ பிள்ளையார் அரை கிலோ எலி மேலே போக முடியுமா? பொய் தானே. அது மாதிரி தான் எல்லாமே பொய். நாங்கள் சொல்கிறது தான். இந்த கயிறை நல்லா இழுத்து பாருங்க. ஒரே கயிறா?
நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் திருவல்லிக்கேணி.
திருவல்லிக்கேணி.
பிடிங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த கயிறை வந்து கரெக்டாக வந்து நடுவில் வெட்டணும். நடுவில் வெட்டுங்க. அப்பா, இப்போ எத்தனை துண்டாக வெட்டியிருக்கீங்க?
ரெண்டு துண்டாரு.
ரெண்டு துண்டாக வெட்டியிருக்கீங்க. இந்த மேலே வந்து ரெண்டையும் ஒரே அளவாக வச்சுக்கிறேன். கீழே கரெக்டாக ஒரே அளவாக வெட்டுங்க பார்க்கலாம். கொஞ்சம் பெருசு சின்னதாக இருக்குது, நான் ஏமாற்றுவேன், நீங்கள் ஏமாறக்கூடாது. ஒரே அளவாக வெட்டணும். பிடிச்சிங்க. ஆ, ஒரே அளவாக வெட்டுங்க. இங்கே பார்த்துங்க, மேலே பார்த்துங்க. ம், வெட்டுங்க, ஒரே அளவாக வெட்டுங்க.
அதான் சார்.
ரெண்டையும் சேர்த்து வெட்டுங்க. ம், இங்கே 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 வெட்டுங்க.
இங்கேயா?
அப்படி வெட்டுங்க, பொறுமையாக வெட்டுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. ரைட், இப்போ ஒரே அளவாக வெட்டிட்டீங்க இல்லையா? அங்கே பாருங்க. இங்கே நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க? நான் உங்ககிட்ட அந்த பெரிய கயிறை வெட்ட சொன்னேன், சின்ன கயிறை வெட்டி விட்டீங்களா?
அது வந்துச்சு சார்.
இங்கே பாருங்க,
அதான் வந்துச்சு சார்.
எப்படி? சரி, ஒரு கயிறை பிடிச்சி வெட்டி விட்டீங்க. இந்த வெட்டின கயிறு ஒட்டுமா?
அது ஒட்டாது சார்.
ஒட்டாது. இது என்ன செஞ்சால் ஒட்டும்?
அது எதுவுமே
மந்திர கிந்திரம், இந்த பிள்ளையாரே ஒட்டிக்க, முருகா ஒட்டிக்க, இயேசுவே ஒட்டிக்க, அல்லா ஒட்டிக்க, ஒட்டிக்காது. இதுக்கு ஒரு மந்திரம் சொன்னால் ஒட்டிக்கும். சொல்கிறீங்களா? சொல்கிறீங்களா? ஒரு மந்திரம் சொன்னால் ஒட்டிக்கும். நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒட்ட வைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், மைக்கிட்ட சொல்லுங்கள், மைக்கிட்ட நின்னுங்க.
எனக்கு தெரியாது.
நான் சொல்கிறத அப்படியே சொல்லுங்கள், நான் சொல்கிறத சொல்லுங்கள். மந்திரம் சொல்கிறவனுக்கு காசு கொடுக்க தான் தெரியும். மந்திரம் நான் சொல்கிறத சொல்லுங்கள். தமிழ் தான். கடவுள் இல்லை, பக்கத்தில் சொல்லுங்க.
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை,
கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
கடவுள் இல்லை, இல்லை இல்லை, கடவுள் இல்லை இல்லை.
கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை கற்பித்தவன் முட்டாள்.
ஆ, கடவுள் முட்டாள்.
கடவுள் முட்டாள், கடவுளை கற்பித்தவன் முட்டாள்.
அதை சொல்ல தெரியாது.
ஒன்னா சொல்லுங்க. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி.
கடவுளை கற்பித்தவன் முட்டாள். கடவுளை வழங்குகிறவன் காட்டு பிராந்தி.
அண்ணல் அம்பேத்கர் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்க,
அண்ணா அம்பேத்கர் வாழ்க, பெரியார் வாழ்க,
தந்தை பெரியார் வாழ்க.
தந்தையார் பெரியார் வாழ்க.
கயிறே ஒட்டிக்கோ ஆ அப்படின்னா அழகாக ஒட்டிக்கும்.
கையிலே ஒட்டிக்கோ.
இந்த பாருங்க, சூப்பராக ஒட்டிக்கும். இந்த மந்திரம் ஒட்டிக்கிச்சா? எப்படி ஒட்டிக்கிச்சு?
ஐயா தெரியல.
அதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது நம்ம மக்களுக்கு. இந்த ஐநூறுரூவா எப்படி வந்தது தெரியாது. சரி, நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லி எனக்கு தெரியாது. சரி, பிள்ளையார் மாதிரி குழந்தை பிறந்தா ஒத்துக்குவியா? தெரியாது. முருகன் வந்து மயில் மேலே பறக்க முடியுமா? தெரியாது. அரை கிலோ பிள்ளை எலி மேலே ஐநூறு கிலோ பிள்ளையார் போக முடியுமா? தெரியாது. என்ன தான் தெரிஞ்சிருக்கீங்க? என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு முப்பத்தாறு வயசு.
ம், முப்பத்தாறு வயசு. ஒன்றும் தெரியாது, சாமி கும்பிட தெரியும், அவ்வளோதான். சரி தோழர்களே, எதுக்காகனா நீங்கள் வாங்க, அவர் வந்தார், அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் வரலன்னு வைங்க, நான் இதை சொல்ல முடியாது உங்களுக்கு. இப்போ பிள்ளையார் பால் குடிக்குமா?
குடிக்குமா குடிக்காதா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. அவர் அவர் கே அதாவது அதுவும் கேள்விப்பட்டாதான். இந்த பாருங்க, இதில் இப்போ கொஞ்சோண்டு பால் இருக்கு. இந்த பாருங்க, இந்த காதில் ஊத்துறேன் பாருங்க, வலிக்குது. அப்படியே இந்த காது வழியாக அப்படியே எடுக்கிறேன், வந்துருச்சு. இதை வச்சு தான் பிள்ளையார் பால் குடிக்குதுன்னா. இப்போ அந்த தட்டில் விழுந்த காசு ஆறு லட்சம் ரூபா. இந்த வண்டு பொம்மை இருக்குது, வண்டு பொம்மை இருக்கா, இது பால் குடிக்குது பாருங்க. ம், இப்போ யாராவது காசு போடுவீங்களா? இந்த வண்டு பொம்மை பால் குடித்தா காசு போட மாட்டீங்க, சிரிப்பீங்க. ஆனால் பிள்ளையார் பொம்மை பால் குடித்தா காசு போடுவீங்க. இதுதான் அவன் பாப்பா உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது. உங்கள் பணத்தை தானே தவிர உங்கள் பக்தியே கிடையாது. அங்கே ஜாதியும் கிடையாது. நீங்கள் உண்டியலில் காசு போடும்போது நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்க மாட்டான். நீங்கள் பொண்ணு கட்டும்போது தான் நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்பான். இது நிஜமாக சொன்னால் இது வந்து பாட்டிலே கிடையாது, இது சும்மா ஒரு பிளாஸ்டிக் குடம். இதை வச்சு தான் உங்களை ஏமாற்றிருக்கான். இது ஒரு பிளாஸ்டிக் குடம், இது ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சது. இது ரெண்டு லேயரு, உள்ள ஒரு கெமிக்கல் இருக்குது. இப்படி சாய்ச்சிங்கன்னா அந்த கெமிக்கல் அந்த மூடிக்குள்ளே போயிடும். திருப்பி இப்படி சாய்ச்சிங்கன்னா மூடியிலேருந்து வெளியே வந்துடும். இவ்வளோதான் இதோட டெக்னிக். நான் என்ன சொல்கிறேன், இப்போ அந்த பாப்பானுக்கு தெரியுமா தெரியாதா? இது இது மேஜிக் பாட்டிலு, இது வந்து நிஜமாக இந்த பிள்ளையார் பால் குடிக்காதுன்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஆனால் இதை வச்சு அவன் உங்களை ஏமாத்துறான்னா அவன் யோக்கியனா அயோக்கியனா? நீங்கள் தான் சொல்லணும். இதை வச்சு அவன் ஏமாத்துறான்னா அவன் நல்லவனா கெட்டவனா? இந்த பாட்டிலை வச்சு ஒருத்தன் உங்களை ஏமாத்துறான், பிடிங்க. இந்த பாட்டிலை வச்சு உங்களை ஒருத்தன் ஏமாத்துறான், அது மாதிரி ஏமாத்தலாமா? அது மாதிரி ஏமாத்தலாமா? ஏமாற்றக்கூடாது. செய்கிறானே, எங்கே செய்கிறான்? கோவிலில் செய்கிறான். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், கோவிலுக்கு போகாதீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாமியை கும்பிடக்கூடாதுன்னு சொல்ல, ஏமாறாதீங்கன்னு சொல்கிறோம். உங்கள் கோவிலுங்கிறத உங்களுக்கு ஏமாத்துக்கு தான். இப்போ கோபுரத்தில் பொம்மையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கோபுரத்தில் பொம்மையெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அழகாக இருக்குமா? அழகாக இருக்கும். ஒரு குதிரையை நாலு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது அழகாக இருக்குமா பார்க்கறதுக்கு? பார்த்துருக்கீங்களா?
புரியல.
ஆ, குதிரை கழுதை எல்லாம் நிற்குமே, அதை நாலு பேர் பிடிச்சி தொங்கிட்டு இருப்பான்ல.
நாலு பேர் தோண முடியாது, சவாரி ஏற்றின்னு போவாங்க.
ஆ, சவாரி ஏற்றிட்டு போகிற மாதிரி எந்த கோபுரத்துலையும் இருக்காது. அம்மனகுண்டியாக நின்று இருப்பான், இவனும் அம்மனகுண்டியாக நிற்பான், அந்த குதிரையும் அம்மனகுண்டியாக இருக்கும். பார்த்தது இல்லையா?
நான் பார்த்துக்கிறேன்.
ஆ, பார்த்துக்கிறீங்க. அதான் என்னதான் பார்த்தாலும் உங்களுக்கு அது தெரியாது. இந்த பைக்குள்ளே என்ன இருக்குன்னு பாருங்க. கையை விட்டு பாருங்க, கையை விட்டு பாருங்க, ஏதாவது இருக்க பாரு. ஒன்றும் இல்லை. இதை பிடிங்க. இது என்னது? அது கயிறு.
கயிறு
அதுக்குள்ளே போடுங்க. போட்டிங்களா? எடுங்க பார்க்கலாம், வெளியே எடுங்க.
சும்மா எடுங்க. ஐயா அங்க இங்கே பாரியா, இங்கே பாரு, கயிறை போட்டார், இப்பதான் போட்டார், கயிறை போட்டார், பந்தை எடுக்கிறாரு. இப்போ அந்த பந்தை அந்த கயிறை கீழே போட்டுருங்க. இந்த பந்தை என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி தேய்ச்சி பாருங்க, அப்படி காதில் வச்சு பாருங்க, அதில் ஏதாவது சத்தம் வருதா ஏதாவது இருக்கான்னு பாருங்க. மெதுவா பொறுமையாக பாருங்க. ஒன்றும் அல்ல, ஒன்றும் அல்ல. இங்கே பாருங்க, இப்போ அவர் தேய்ச்சார், ஒன்றுமே அல்லன்ட்டாரு. இங்கே பாருங்க, பிடிங்க. உங்களை தான் தேய்ச்சி பாருங்கன்னு, தேய்ச்சி பாருங்கன்னா பார்க்க மாட்டேங்கிறாரு. ரெண்டு பந்து இருக்கா? ஒரு பந்தை வந்து இந்த கைக்குள்ளே வைக்கிறேன், அதே மாதிரி இந்த பந்தை வந்து இந்த கைக்குள்ளே வைக்கிறேன். இந்த ஒரு பந்தை என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் அப்படி வச்சு வைங்க, அப்படி கையில் வச்சு வைங்க. இது இன்னொரு பக்கத்தில் வாங்க, அந்த இன்னொரு பந்தை உங்கள் காதில் வச்சு இப்படி அமுத்துறேன். இங்கே வந்துருச்சா பாருங்க. ஹை, ஹை. அவங்க க அங்கே காமிங்க, அவங்களுக்கு காமிங்க. அங்கே பாருங்க, ரெண்டு பந்து அவர்கிட்ட வந்துருச்சு. அவர் காதில் தான், உங்கள் காதில் தான் வச்சு அந்த வச்சுங்க, அப்படி மூடிக்குங்க. இப்போ அதில் எத்தனை பந்து இருக்குது? எத்தனை பந்து இருக்குது?
மூணு இருக்குது, மூணு.
ரெண்டா? காமிங்க. எப்படி வந்து மூணு?
அதான் தெரியல.
அதான் தெரியல, அதான் தெரியல, எல்லாம் தெரியல. முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஆ ரெண்டு போட்டாச்சு.
ரெண்டு பொண்டாட்டி. எத்தனை பிள்ளைங்க?
ஒரே ஒரு ஒரே ஒரு பிள்ளை தான்.
என்ன பிள்ளைக்கு பேர்? முருகன் பிள்ளைக்கு பேர்? நேத்தான் பிறந்தது, இன்னைக்கு காலைல பிறந்ததா?
இல்லை தெரியல.
இல்லை, இது வரைக்கும் பிறக்கலை, நேற்று வரைக்கும் பிறக்கலை. உங்களுக்கு எத்தனை பிள்ளை?
கல்யாணம்
கல்யாணமே ஆகலை, பிரச்சனை இல்லை. அவர் நம்மளால நம்மளால் என்ன பண்ணார், ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டார். அஞ்சாறு வருஷம் குழந்தையே இல்லை. முருகன்கிட்ட போய் வேணார், முருகன் எனக்கு ஒரு புள்ள வேணும்னாரு. முருகன் புள்ள கொடுத்துட்டா அந்த அம்மா கர்ப்பம் ஆகிட்டாங்க, குழந்தை பிறந்தது. ஃபாரின் போயிட்டார், வெளிநாடு போயிட்டார். அஞ்சு வருஷம் கழிச்சு வராரு. சரி, பையனுக்கு ஒரு அஞ்சு வயசு இருக்கும், விளையாட்டு சாமான்லாம் வாங்கிட்டு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து பொட்டியை திறக்கிறாரு. பொண்டாட்டிகிட்ட சொல்கிறாரு, பிள்ளைய கூப்பிடுமாங்கிறாரு. ஏ பிள்ளைகளா வாங்கன்னு ஒரு மூணு நாலு பிள்ளைங்க ஓடி வருது. ஏ ஏண்டி நம்ம பிள்ளைய கூப்பிடுனா ஊரு பிள்ளை இல்லைங்க, நீங்கள் ஃபாரினில் இருக்கும்போது முருகன்கிட்ட கேட்டால் மூணு பிள்ளை கொடுத்தானா ஒத்துக்கோணும். நீங்கள் வெளிநாட்டில் இருக்கும்போது முருகன்கிட்ட கேட்டேன் அவன் தான் கொடுத்தானா, எதிர்த்த விட்டு முருகனா பக்கத்து வீட்டு முருகனான்னு கேட்பான்ல.
ஆமாம்,
கரெக்ட் கரெக்டாக சொல்கிறாரு. ஆமான்னு அதான் அப்போ வந்து முருகன் கொடுக்க மாட்டான்.
உறவு குத்துருப்பாரு.
ம் முருகன் கொடுத்தார, அவருக்கு ஏன் பக்கலை? அவரு தான் ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்காரு, ஏன் பக்கலை?
அதான் தெரியல.
அதுதான் தெரியல. ம் சரி, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ அது ஒரு இந்த இது இதை கப்பை எடுத்து பாருங்க. இந்த இந்த கப்பை இந்த கப்பை எடுத்து பாருங்க, அதில் ஓட்டை இருக்கா என்னன்னு பாருங்க. அதை எடுங்க, எடுங்க, கையில் எடுங்க. ஓட்டை இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு இல்லையா? இப்போ இந்த ஒரு பந்தை வந்து அதுக்குள்ள வச்சிடுறேன். நீங்கள் ஏமாறக்கூடாது, புரியுதா? ஏமாறாமல் பார்க்கணும். இப்போ இந்த பந்தை இப்படி வச்சு இப்படி அமுத்தினா உள்ளே போகுமா?
உள்ள போவாது.
உள்ளே போகாது. ஏன் ஏன்னு கேட்டால் இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா? இதை உள்ள வச்சு இப்படி அமுத்துறேன். இப்படி அமுத்துனா உள்ள போச்சுன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க.
உங்கள் கண்ணுக்கு எதுக்காக தான் செய்கிறேன், உங்கள் பக்கத்தில் தான் செய்கிறேன். நல்லா ஒரு வெங்கல கப்பு இல்லையா, இந்த பாருங்க. இப்போ இந்த ரெண்டு பந்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள். இதுக்குள்ளே எதா இருக்கான்னு பாருங்க,
எதுவுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த ரெண்டு பந்தையும் நான் வந்து என்னுடைய பேண்ட் பையில் வச்சுட்டேன். இப்போ மெதுவாக அந்த கப்பை அப்படி அங்கே பாருங்க, அதில் இன்னொரு எடுங்க எடுங்க, அதை நீங்கள் நீங்கள் எடுங்க, அவங்க எடுப்பாங்க. இந்த பந்தையும் என் பையில வைக்கிறேன். இப்போ இந்த பந்து அங்கே வானா வருமா?
வராது.
வராது. எடுத்து பாருங்க, ஐயோ இவ்வளோ பெரிய ஆப்பிள் வருது, பந்தே வராது, இவ்வளோ பெரிய ஆப்பிள் வருது. இது எதுக்காக சொல்கிறதுன்னா, இதெல்லாம் சும்மா உங்களை ஏமாத்துறதுக்கு. இப்போ நான் காமிக்கிறது முழுக்க உங்களுக்கு எதுக்கு பயன்படும்னா ஏமாற்ற தான் பயன்படும், வாழ்க்கைக்கு பயன்படாது. எனக்கு அப்புறம் பேசுவாங்க, எனக்கு அப்புறம் பேசுகிறவங்க வந்து உங்களுக்கு என்ன தெரியணுமோ அதை பேசுவாங்க. இதை பார்க்கறதுனால உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் ஏற்பட போகிறதில்ல. இருந்தாலும் இதை வச்சு ஏமாத்துறதுனால காமிக்கிறேன். அது என்னன்னு பாருங்க,
முட்டை
முட்டை. முட்டை சாப்பிடுவீங்களா?
அதெல்லாம் யாரும் எல்லாருமே
நல்லா சாப்பிடுவீங்க. இதுக்குள்ளே போடுங்க. இப்போ இந்த முட்டையை நீங்கள் சாப்பிடுவீங்க, நீங்கள் அப்புறமா தரேன். இப்போதைக்கு இங்கே வச்சிடுறேன். நீங்கள் தும்மல் வந்தால் எப்படி தும்முவீங்க? அச்சுன்னு தும்முவீங்க. இருமல் இங்கே பக்கத்தில் வாங்க, ஒரு தும்மல் ஒன்று போடுங்க, சும்மா போடுங்க. இங்கே தினம் போடுவீங்களா?
அது இல்லையா?
அப்புறம் என்ன தும்மல் போடுங்கன்னா முட்டை போடுறீங்க?
ஆ
ஆகாமிங்க ஆகாமிங்க, முழுங்கிடலாம், ஒன்றாவது. இங்கே வாங்க ஐயே, ஆ ஆகாமிங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஏழை ஆயிரம்
இங்கே இங்கே பக்கத்தில் வாங்க, ஆகாமிங்க ஆகாமிங்க, சும்மா அப்படியே அப்படியே முழுங்கிடுங்க முழுங்கிடுங்க. இறங்குதா?
இல்லையா?
இறங்கும். வயிற்றுல இருக்க எடுங்க எடுங்க, இதுக்குள்ளே போடுங்க, எடுங்க, இப்படி எடுங்க இப்படி எடுங்க, ஆ போடுங்க அதில். ஆ அங்கே இங்கே பாருங்க. இல்லைங்கிறீங்க, நீங்கள் தான் எடுத்து போடுறீங்க. அந்த முட்டை அங்கே இருக்கு. அவ்வளோதான். சரி, இது என்ன நெத்தியில் வீட்டில் சுண்ணாம்பு அடிச்சிங்களா?
இல்லையா? வேலைக்கு போயிட்டாங்க.
நெத்தியில் என்னமோ வெள்ளையா இருக்கே,
அது வீட்டுக்கு லைட்டாக
எதுக்கு அது? எதுக்கு வைக்கிறது?
கடவுள் பக்தியா
கடவுள் பக்திக்காக. இது வச்சா கடவுள் பக்தி. சாமியை தொட்டு கும்பிடுவீங்களா? தொடுவீங்களா? எங்க?
இதான் விநாயகர் கோயில்,
ஆத்தங்கரையில தொடலாம், கோயிலில் இருக்கிற சாமியை தொடுவீங்களா?
கோயிலில் இருக்கிற சாமி தொடக்கூடாது, கும்பிட்டு தான் முடியும்.
ஏன் ஏன் தொடக்கூடாது? ஏன் தொடக்கூடாது?
தொடலாம், கிட்ட இருக்கிற சாமியாக தான் தொடலாம், லாங்கில் இருக்கிற சாமி தொடக்கூடாது.
ம் கிட்டக்க ஏன் நடக்க முடியாதா உங்களால்?
நடிப்பேனே
அப்புறம் போய் தொட வேணாம், நடந்து போய் தொட வேணாம் தானே? ஐயர் விட மாட்டாரா? ஐயர் விட மாட்டாரா?
ஆயிரம் விடுவாரு, உள்ள தயங்குறாங்க.
ம் ஏங்கிறேன். நீங்கள் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டியனா?
நானா முஸ்லீம் தான்.
நீங்கள் முஸ்லீம்.
மீன்காரன் மீன்காரங்க தமிழ் தமிழ்.
ஆ, இந்து இந்து சாமி இந்து, உங்களை தடுக்கிற ஐயரும் இந்து. ஆ, வேடிக்கை பாருங்க. இவர் இந்துவான், இவர் கும்பிடுற சாமி இந்துவான், இவரை சாமியை தொடக்கூடாதுன்னு தடுக்கிறாலும் இந்துவான். இது என்ன புண்ணாக்குன்னு கேட்குறேன் நான்.
அதெல்லாம் சொல்லிக்கிறாங்க.
சொல்லியிருக்கேன். போய் இப்போ சினிமா கொட்டாயில் போகிறீங்க, டிக்கெட்டு கேட்குறீங்க, நீ மீனவர் உனக்கு டிக்கெட்டு தர மாட்டான்னு விடுவீங்களா?
அது எப்படி இல்லை, கல்லு அடிப்பேன்,
சட்டையை கோத்து போட்டு இழுத்து குத்துவீங்கல்ல, அது மாதிரி அவன் குத்த வேணாம் தானே. ஏன் ஏன் சாமி நான் கும்பிட்றேன்?
குச்சி
சாமியை திருடுறது தப்பு, சாமியை தொடுறது என்ன தப்பு?
குச்சி குத்துருவாங்க.
எங்கே பிடிச்சி கொடுப்பான்? ஏன்டா அது எங்கள் அப்பா செஞ்ச சாமி, சாமி நம்ம தானே செஞ்சிடறோம், கோவில் நம்ம கட்டுறோம், சாமி நம்ம செய்கிறோம். இவன் உள்ள புகுந்துட்டு நம்மளை தொடக்கூடாதுங்கிறான். ஏதோ ஒரு பாப்பான் கோயில் கட்டியிருக்கான்னு சொல்லுங்க, ஏதோ ஒரு பாப்பான் சிலை செஞ்சுருக்கான்னு சொல்லுங்க, கிடையாது. அதனால இப்போ ஒன்று செய்கிறேன், கண்டுபிடிக்க பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு பந்து இருக்கு, இந்த பந்தை இழுக்கிறேன், இதை பிடிச்சி இழுத்தா இது உள்ற போகுது, இதை பிடிச்சி இழுத்தா இது உள்ற போகுது. எப்படி?
அது அது
இதை இதை பிடிச்சி இழுத்தா இது உள்ற போகுது, இதை பிடிச்சி இழுத்தா இது உள்ற போகுது. எப்படி?
அது அது நூல்
நூல் இங்கே பாருங்க, இதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையே, இது வேற இது வேற. இந்த பாருங்க, உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போனால் அப்படியே ஜோராக உள்ள போயிடும். எப்படி போச்சு?
நீங்கள் சொன்னது நல்லா போகுது.
நான் சொன்னேன், நீங்கள் சொல்லுங்களேன், நீங்கள் சொல்லுங்க, உள்ளே போ உள்ள போன்னு சொல்லுங்க, போகுதான்னு பார்ப்போம்.
உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ.
போகுதா? போகலையே. கடவுள் இல்லை, உள்ள போ உள்ள போ உள்ள, இங்கே பாருங்க போகுது பாருங்க. ஒன்றும் இல்லை தோழர்களே, இதில் சும்மா ஒரு நட்டு, இரும்பு நட்டு, இதை இழுத்து விட்டா உள்ள போயிடும். இதில் ஒரு இரும்பு நட்டு, இதை இழுத்து விட்டா உள்ள போயிடும். அவ்வளோதான் இதில் வேலை, வேற ஒன்றும் வேலை கிடையாது. கடவுளுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. இதை இழுத்து இப்படி வச்சுக்கிறது, இதை இழுக்கும்போது இந்த கையை மேலே தூக்கிறது, இதை இழுக்கும்போது இந்த கையை மேலே தூக்கிறது. இதை பாருங்க, இப்படி மேலே தூக்கினா இது போயிடும். இதுதான் உண்மை. இதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கையை எப்படி வச்சுக்கிறது, மேலே போ மேலே போ மேலே போ மேலே போனால் நான் கையை தான் தூக்கியிருக்கேன். இது தூக்கினா கண்டுபிடிச்சி, இந்த கையை வச்சா கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஏ இப்படி காமிச்சாரியா அப்படியே உள்ளே போச்சுப்பீங்க. இதுதான் உங்களை ஏமாத்துற வேலைங்கிறோம். இதைத்தான் நாங்கள் உன்னிப்பாக கவுருங்க கவனிங்க, இதை வந்து நம்பி ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ம், சீட்டு விளையாடுவீங்களா?
ஆ அதெல்லாம் விளாடுவோம்.
விளையாட மாட்டீங்க. இதில் இது இரும்பு வளையமா மரமான்னு பாருங்க.
இருந்துதான்
இரும்பு தான் இல்லையா? அப்படியே அதுக்குள்ளே இதை போ, இதில் எத்தனை வளையம் இருக்குன்னு சொல்லுங்க.
நாலு வீடு.
நாலு இருக்குது. கரெக்டாக நீட்டிங்க, பிடிங்க. இதுக்குள்ளே அதை போடுங்க பார்க்கலாம். உள்ளே போடுங்க. உள்ளே மாட்டணும், இப்படி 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 மாட்டணும்.
இது மாட்டு வராத
மாட்ட வராது. அங்கே பாருங்க, அதை வெளியே எடுங்க பார்க்கலாம். பிரித்து எடுங்க, வெளியே எடுங்க,
வரலையா?
பொறுமையாக எடுங்க.
அது வரல வரல.
முருகனை வேண்டுங்க, பிள்ளையாரே வெளியே கொண்டு வான்னு சொல்லுங்க. பஸ் ஸ்டாண்டில் கத்துருவான் பார்த்தீங்களா, டாய்லெட்டில் முருகா ஆ முருகனோ கையை விட்டு எடுக்கிற மாதிரி வரல. இங்கே பாருங்க, நல்லா உத்து பாருங்க.
எப்படி போச்சு?
தட்டினா உள்ள போயிடுச்சு.
தட்டினா நீங்கள் தட்டுங்களேன்.
அதான் வரலையா?
வரல, இங்கே பாருங்க, ஈஸியாக போயிடும். ஒன்றும் நீங்கள் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நான் செய்யறதை உத்து பார்த்தீங்கன்னா போயிடும், எல்லாம் போயிடுச்சு விட்றேன். ம் என்ன பாருங்க, ஜோராக கழண்டு வரும் பாருங்கள். இதில் ஏதாவது ஓட்டை இருக்கா, அதில் ஏதாவது ஓட்டை இருக்கான்னு பாருங்க.
இல்லையா?
இல்லை, கழட்டுங்க. இப்படி இப்படி பிடிச்சிங்க, நான் சொல்லித்தரேன். இப்படி பிடிச்சிங்க, அப்படியே ஆட்டுங்க, மெதுவாக அப்படியே ஆட்டுங்க. ஆட்டு, அப்படியே கீழே வாங்க, அப்படியே கீழே வாங்க, அப்படியே மேலே வாங்க, அப்படியே மேலே, அப்படியே அப்படியே வெளியே எடுத்துருங்க. காலைல குளிச்சிங்களா? குளிச்சா வராது, குளிக்கக்கூடாது. குளிச்சா வராது. ம் நீங்கள் போகலாம். இது ஏன் இதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் தோழர் என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றுமே தெரியாதுங்கிறார். என்ன தெரியும்னா, உண்டியலை பார்த்தா காசு போட தெரியும். வேளாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பாக்ஸ்னு எழுதியிருக்கான் இங்கிலீஷில், அதுக்குள்ள நம்மால் காசு போட்டிருக்கான். ஒரு நூறுரூவா, ஒரு ஐம்பது ரூபா, ஒரு இருபது ரூபா கிடக்கு. தமிழில் எழுதலை. ஏன்னு கேட்டால் பாதிரியாருக்கு தெரியும், தமிழில் எழுதுனா காசு போட மாட்டான்னு பாதிரியாருக்கு தெரியும். புகார் பெட்டியில் காசு, ஓட்டையை பார்த்தா காசு போட்டுற வேணது, எங்கேயாவது சிலையை பார்த்தா கும்பிட வேணது. புள்ள இல்லைன்னா சாமிகிட்ட போய் வேண்டிக்கிறான், எனக்கு புள்ள கொடு அப்படின்னு. அப்புறம் புள்ள பிறந்தோடனே சாமி தான் கொடுத்தா இருக்கிறான். புள்ள மூஞ்சியை பார்த்தா இவன் மூஞ்சி மாதிரி இருக்குது, ஆனால் சாமி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு இருக்கா. அது மாதிரி தோழர்களே, இந்த மூடத்தனங்கிறது அதிகமாக இருக்குது. எனக்கு அப்புறம் பேசுவாங்க, பேசினதுக்கப்புறம் எனக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு இன்னும் நிறையா செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதை வந்து எப்படின்னு சொன்னேன், நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, சிரிக்கிறீங்க. அதே மாதிரி இப்போ நான் செஞ்சது இந்த வெறும் வெள்ளை பேப்பரை ஒரு ஐநூறுரூவா மாற்றினது எல்லாமே நீங்களும் செய்யலாம். இது இப்போ ரெண்டு பிளாஸ்டிக் குழாய் எடுத்து நீங்கள் வீட்டில் செய்யறது உங்களுக்கு பெரிய வேலை கிடையாது. இதெல்லாம் செய்யறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த சாதிங்கிற அந்த ஆணவம் ஒழியணும், சமத்துவம் மலரணும். நாம் எல்லாம் மனிதர்கள். இப்போ ஜாதி படுகொலை பண்ணுறான், நான் என்ன ஜாதின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடி ரூபா அன்பளிப்பு தர ஆள் இருக்கு. நான் என்ன ஜாதின்னு சொல்ல முடியுமா? இல்லை நீங்கள் என்ன ஜாதின்னு சொல்ல முடியாது. ஸ்கேன் பண்ணாலும் முடியாது. ஸ்கேன் பண்ணால் மூளையில் இருக்க சின்ன நரம்புல ரத்த ஓட்டம் பாதிச்சுன்னு கண்டுபிடிக்குது, ஆனால் ஜாதி கண்டுபிடிக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த இல்லாத ஒரு ஜாதியை இந்த பார்ப்பனர்கள் உருவாக்கி இந்த இந்து மதத்தில் இன்றைக்கி நம்மளெல்லாம் இந்த ஜாதியில் பிரித்து வச்சுருக்கான். அதனால் நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் மூட்டையை சிதறின மாதிரி சிதறி கிடக்கிறோம். அதெல்லாம் இல்லாமல் நாமெல்லாம் திராவிடர்கள், நாமெல்லாம் மனிதர்கள், நமக்குள்ள ஜாதி கிடையாது அப்படின்னு விவரமாக பேசுகிறதுக்காக தான் இந்த கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இருந்து ஆதரவு கொடுங்க. நான் இன்னும் இதெல்லாம் உங்களுக்கு நான் க்ளீனாக சொல்லி தரேன். நிறையா இருக்குது. இந்த கயிறெல்லாம் வச்சு பெரிய அளவில் செஞ்சு காமிக்கிறேன். இந்த இந்த கட்டை இருக்குது, இந்த மரக்கட்டை வந்து இதில் போட்டிங்கன்னா அதில் போகும். நான் இங்கே நின்றுக்கிறேன், அதில் போனால் அதில் போகும், இதில் போனால் அதில் போகும். ஒன்றும் எலக்ட்ரானிக்ஸும் ஒன்றும் கிடையாது. அதனால் பொறுமையாக இருந்து பாருங்கள். வாய்ப்புக்கு நன்றி.